உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு 3dselfie.com அழகான 3D miniature dolls பண்ணி தராங்க. Contact number 7900060026.
Mark Antony 100 கோடி அசால்ட்டாக தட்டி தூக்கிடும். ரெண்டாவது விஷயம், அந்த படத்துலேயே டைட்டில் கார்டில் நடிப்பு அசுரன் SJ சூர்யான்னு போடுறாங்க. நான் என் விமர்சனத்திலே வந்து விஷாலை காப்பாற்றி SJ சூர்யான்னு போட்டேன். அதுதான் உண்மை. சிலுக்கு ஒரு பஸ்ஸில் இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே மாறி ஒரு கேரக்டரை வந்து அந்த அடியே அந்த பாட்டுக்கு ஆடிட்டு, ஏய் சும்மா ராணி வேற அப்படின்ற அந்த டயலாக்கு அசால்ட்டான ஒரு நடிப்பு இருக்கு இல்லைங்களா?
வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டா சார்.
இதுதான்
அது அப்படியே முணுமுணுக்கு வச்சிட்டாரு சார். இப்போ அந்த ஒரு டைலாக் இருக்கும் இல்லையா சார், இப்போ sj surya சொன்னால் அந்த டைலாக் வந்து வாயில் ரிப்பீட் ஆகிற அளவுக்கு ஒரு.
சினிமா ஷூட்டிங்கில் பேருக்கு தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் டீ எடுத்துன்னு இவர் போய் எடுத்து போய் கொடுப்பாராம். ஏன் நீ ஏன் எடுத்துன்னு வந்து? சார் இருக்கட்டும் சார். அவரை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் இருந்தாகணும்னு இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான இதுன்னா முதல் பட வாய்ப்பு கிடைக்கிறது தான். அவர் ஏறி இறங்காத கதை இது ப்ரொடக்ஷன் கம்பெனியே இல்லை. அவர் சொன்ன கதையை வந்து பல இடங்களில் வாலி கதை தான். நம்பிக்கை இல்லையோ. பாண்டி பஜாரில் வெறுங்காலோட அப்படியே கண்ணு சுத்துது இவருக்கு, அப்படியே நின்றுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நடந்த இதுவே வந்து ஒரு மாருதி கார் அப்படி போய் பின்னாடி திரும்பி வருது. பார்த்தா உள்ள வந்து அஜித். முதல்ல ஒரு 2 நாள் இவரை வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. ஷார்ட் வைக்க தெரியல அந்த டைரக்டருக்கு, ஃப்ரேம் வைக்க தெரியல அப்படின்ற விஷயம் சுற்றி இருக்கிற ஆட்கள்லாம் பேசுகிறாங்க. இவருக்கு ஒரு அவமானமாக ஆகுது. இது அஜித்துக்கும் நிக்கா சக்கரவர்த்திக்கும் தகவல் போகுது. அவங்க கூப்பிட்டு ஒரு நல்ல கோ டைரக்டர் யாராவது ஒரு சொல்லி வச்சுக்க நீ அப்படின்னு தான் மறைந்த marimuthu அவர் ஞாபகம் வருது. ஒரு பெரிய ஹீரோவுக்கு கதை சொல்ல போகிறாரு. கதை சொல்ல போய் அது நிராகரிக்கப்பட்டு இந்த படத்தில் நாமளே நடித்தா என்ன அப்படின்னு முடிவுக்கு வந்து தான் நியூ இந்த படம். அப்போது sj surya, இப்போ இருக்கிற sj surya கிடையவே கிடையாது. பயங்கர கோபக்காரர், டென்ஷன் ஆகக்கூடியவர். என்னென்னா அந்த சமயம் தான் சிம்ரன் மேலே வந்து செல்ஃபோனை எரிஞ்ச விவகாரம் மீடியாக்களை பேசுனது பெரிய இதுவாகி.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தான்.
மார்க் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு படம் வந்தது சமீபத்தில், வந்து ஒரு வாரங்கள் தான் ஆயிருக்கு. சும்மா பிச்சு சக்க போடு போடுது சார். அதற்கு காரணம் விஷால் படங்கிறதா அல்லது sj surya படங்கிறதா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஆனால் sj surya அடி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அள்ளி சாப்பிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த நேரத்தில் sj surya வந்து ஒரு நடிகராக சமீபத்தில், அதாவது இயக்குனர்லாம் தாண்டி இப்போ ஒரு நடிகராக மாநாடுல வந்து ஒரு பிச்சு ஓதார், அந்த மாதிரி நடிகராக அவர் கொடுக்குற ரோலை வந்து செம்மையாக பண்ணிட்டு இருக்கார் இல்லையா சார். ஸோ இந்த நேரத்தில் தான் அப்போ sj surya ஒரு காலத்தில், ஏன்னா ஒரு கமெண்ட்ஸாக வந்தது, நீங்கள் மட்டும் அப்போவே நடிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு வந்திருப்பீங்களே அப்படின்னு sj சூர்யாவை புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால் 100 கோடியை கிட்டத்தட்ட தட்டி தூக்கிடும் மார்க் ஆண்டனிங்கிறாங்களே. இந்த மார்க் ஆண்டனியில் SJ Suryah and SJ Suryah எங்கிருந்து வந்தார், சினிமாவுடைய ஆசை எப்படி அவரை தொட்டது, அவருடைய வரலாறுகள் குறித்து சொல்லுங்கள் சார்.
முதல் விஷயம், mark Antony 100 கோடி அசால்ட்டாக தட்டி தூக்கிடும். ரெண்டாவது விஷயம், அந்த படத்துலேயே டைட்டில் கார்டில் நடிப்பு அசுரன் sj சூர்யான்னு போடுறாங்க. நீங்கள் ரெண்டாவது வந்து இது விஷால் படமா sj Surya படமா அப்படின்னு கேட்டீங்க. வந்து நான் என் விமர்சனத்திலே வந்து விஷாலை காப்பாற்றி sj சூர்யான்னு போட்டேன். அதுதான் உண்மை. இப்போ வந்து நீங்கள் நான் எனக்கு என் இதுலேயும் கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, இது ஏன் sj Surya வந்து முதல்லயே பண்ணியிருக்கக்கூடாதுன்னு. நடிகராக வர வேண்டும் என்பதற்காகத்தான் சென்னை வந்தவர் sj Surya. நான் நடிக்கணும் அப்படின்றதுக்காக sj சூர்யாவுடைய ஊர் திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள வாசுதேவநல்லூர். அவர் வந்து சகோதரிகள் அதிகம், அவர் குடும்பம் ஒரு பெரிய ஃபேமிலி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கட்டுக்கோப்பான ஒரு குடும்பம். சினிமா பார்க்குறதே அவங்க தந்தை வந்து விரும்ப மாட்டார். அந்த தந்தை அவருடைய அப்பாவுடைய கேரக்டரை வந்து மாடலாக வச்சு பண்ணது தான் குஷி படத்தில் ஜோதிகாவுடைய அப்பா விஜயகுமார். அந்த மீசையெல்லாம் வச்சுன்னு பேசுகிறாங்கல்ல, அதட்டி அப்படி தான் பேசுவார்.
அட அகம் பிடிச்ச கழுதுன்னு சொல்லு.
செபஸ்டி பாண்டியன் அப்படின்ற இது அப்படி ஒரு ஒரு டெரரான ஒரு அப்பா, சினிமா பார்க்குறதே விரும்பாதவர். கல்லூரி முடித்த பிறகு ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்னு நண்பர்கள்லாம் சொல்லி வழக்கம் போல் சென்னை கிளம்பு அப்படின்னு அனுப்புகிறாங்க. சென்னைக்கு வராரு. வந்த பிறகு இங்கே இருக்கிற அந்த இரும்பு கோட்டை கோடம்பாக்கு கதவுகள் திறக்கவே திறக்காது அப்படின்ட்டு அவர் நல்லா தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ நண்பர்கள் சொல்கிறாங்க, நடிப்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அது கிடைக்காது, உங்கள்கிட்ட வந்து டைரக்ஷன் நாலேஜ் இருக்குது, நீ சூப்பராக கதை சொல்கிற, கதை சொல்லும்பொழுது நடித்தே கதை சொல்லுவாராம் வந்து, அப்படி வந்து கதை சொல்கிற, நீ ஏன் டைரக்ஷன் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூமில் இருந்தவங்க சொன்னதை வச்சு அப்படியா அப்படின்னாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டராக போயிட்டா ஈஸியாக நடிக்கிறதுக்குள்ளே போயிடலாம், உன் படத்துலேயே நடிக்கலாம், அப்படியே பாருங்கள் ஒரு ஐடியா வந்தாச்சு. அப்படி போய் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்றதுக்கு போய் தேடுறப்போ அதுவும் பெரிய கஷ்டமாக இருந்து ஆரம்ப கட்ட காலத்தில் பேர் தெரியாத படங்கள்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அசிஸ்டன்ட் டைரக்டராக மட்டும் இல்லைங்க, இந்த செட் அசிஸ்டன்ட் தெரியுங்களா? செட் அசிஸ்டன்ட்னா என்ன வேலை? அந்த ஆர்ட் டைரக்ஷனில் ஆணி அடிக்கிறது, ஆணி பிடுங்கிறது, இந்த மாதிரி வேலை, ப்ரொடக்ஷன் வேலை என்ன.
சார்.
ஆனால் சினிமாக்குள்ளே இருக்கணும்.
ஆனால் அதை தவிர்த்து இந்த ஹோட்டலில் சப்ளையரால்
ஏன் டீயே வாங்கி கொடுக்குற வேலைலாம் பண்ணியிருக்காரு. சினிமா ஷூட்டிங்கில் பேருக்கு தான் அசிஸ்டன்ட் டைரக்டரு, டீ எடுத்துன்னு இவர் போய் எடுத்து போய் கொடுப்பாராம். ஏன் நீ ஏன் எடுத்துன்னு வந்து? நான் சார் இருக்கட்டும் சார். அவரை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் இருந்தாகணும்னு. அசிஸ்டன்ட் டைரக்டர் பெரிய வேலையெல்லாம் கிடையாது. இப்போ மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் கொடுக்குறாங்க. இப்போ கார்ப்பரேட் நிறுவனம் மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்தந்த தகுதியெல்லாம் இருக்கணும்னு போட்டே இது பண்ணிக்கிறாங்க. பிரதீப் ரங்கநாதன் ஒரு ட்வீட் போட்டிருந்தார், தனக்கு அசிஸ்டன்ட்லாம் தேவைன்னு, 4 வீலர்லாம் ஓட்ட தெரியணும், எம்எஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண தெரியணும், 4 லாங்குவேஜ் தெரியணும், இவங்களாம் முன்னுரிமை. இப்படி நிலைமையாக மாறிடுச்சு. ஏன்னா அதுக்கேற்ற சம்பளம் கொடுக்குறாங்க. முதல் அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு மாத சம்பளம் கொடுத்தவர் சங்கர். ஒரு அதாவது வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குற மாதிரி ஷூட்டிங் இருக்குதோ இல்லையோ 31ஆம் தேதி செக் இருக்கும் டேபிளில், அப்படி கொண்டு வந்தவர். அதன் பிறகு ஒவ்வொரு டைரக்டரும் நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் மதிக்கிற விதமே வேறு. ஆனால் அந்த காலகட்டங்களில் பேட்டா கொடுக்குறதே பெரிய கஷ்டமாக இருக்கும்.
ப்ரொடக்ஷன் வந்தால் சோறு சாப்பிட்டுக்கலாம்.
ஸோ அதை தான் சொன்னீங்க பாருங்க, ஷூட்டிங் பண்ணால் சோறு சாப்பிட்லாம் நல்லா. நான் பெரிய கம்பெனியாக இருந்தால் 3 வேளையும் நான்வெஜ் போடுவாங்க, அருமையாக சாப்பிட்லாம். அந்த பெரிய கம்பெனியாக பேட்டா கொடுப்பாங்க. ஒரு சம்பளம் டைரக்டராக பார்த்து கொடுக்குறது உண்டு. பெரிய டைரக்டராக இருந்தால் ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும். அதை தாண்டி அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை வந்து ரொம்ப கஷ்டமான வேலை.
லேட்டாக படுத்து சீக்கிரம் எழுந்துக்கணும். அப்படின்னா பார்த்துங்க, ஒரு ஷூட்டிங்கில் லேட்டாக படுக்கிறது அவங்க தான், சீக்கிரம் எழுந்துக்கிறது அவங்க தான்.
செட்லாம் கலைச்சி முடிச்சு எல்லாம் சரியாக போயிருச்சான்னு பார்க்கணும்.
படுக்கிறதுக்கு 1 மணி ஆகும். 7 மணி ஃபஸ்ட் ஷாட்னா 4க்கெல்லாம் எழுந்துக்கணும்.
அதையும் ரெடி.
இடைப்பட்ட 3 மணி நேரம் தான் தூங்குவாங்க. உட்காந்தபடியே தூங்கின அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் கதையெல்லாம் உண்டு வந்து.
பட் இவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்தவர் தான் SJ சூர்யான்னு சொல்கிறீங்களா?
SJ Surya எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஹோட்டலில் வேலை பார்த்தது இல்லைங்களா, வேலை இல்லாத நாளில் என்ன பண்ணுறது? சினிமாவில் நடிகர்கள் உதவி இயக்குநர்களுக்கு ஒரே புகலிடம் வந்து ஒரே காப்பாற்றின விஷயம் இன்றைக்கும் 2 இது வந்து, ஒன்று ஹோட்டலில் வேலை பார்க்குறது, இன்னொன்று வந்து நீங்கள் வடபழனி பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக உட்காந்துருப்பாங்க. நம்ம தரக்குறைவாக சொல்லலை, வந்து சமையல் வேலைக்கு போகிறவங்க அவங்கள பெரும்பாலும் யாருன்னா துணை நடிகர்கள், உதவி இயக்குநர்கள். வேலை இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஒரு 3 நாள் 4 நாள் கல்யாணம்லாம் சிலது நடக்கும், 2 நாள் கல்யாணம் நடக்கும். போனோம்னா 3 நாள் சாப்பாடு, நல்ல சம்பளம் வேறு கொடுப்பாங்க. சப்ளையர் வேலைக்கு போகிறது, குறிப்பாக ஹோட்டலில் வேலை பார்க்குறது என்னென்னா 3 வேளை சாப்பாடு கிடைக்கும், தங்குறதுக்கு இடம் கிடைக்கும், ஒரு சம்பளமும் கிடைக்கும். அப்படி வேலை பார்க்குறோம். அங்கே தான் வந்து இறந்து போன நடிகரும் இயக்குனருமான marimuthu அவருடைய நட்பு அவருக்கு கிடைக்குது. அவங்க 2 பேரும் நண்பராகிறாங்க. அவர் வந்து சொல்கிறாரு, அவரும் தேடிக்கிட்டு இருக்காரு, இந்த இடத்துல வேக்கண்ட் இருக்கான், இந்த டைரக்டர்கிட்ட வாய்ப்பு இருக்கான். இப்படியா வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் sj surya பண்ணி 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 கடைசியாக வந்து வசந்த், இயக்குனர் வசந்த்கிட்ட ஆசை படத்தில் வந்து சேர்றாரு. அசிஸ்டண்ட்டாக அசோசியேட்டாக marimuthu இருக்கார். ஆசை படத்தில் வந்து ஒரு லேபிள் உங்களுக்கு கிடைக்கல. இப்போ காக்னா மேக்னா படத்தில் நான் ஒர்க் பண்ணேன்னா அடுத்து பெரிய டேரக்டர்லாம் கூட்டம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இது பண்ணிக்க மாட்டாங்க. அவன் இவர்கிட்ட இருந்தேன், வசந்த்கிட்ட இருந்தேன், கேபி சார்கிட்ட இருந்தேன், பாரதிராஜா கிட்ட இருந்தேன் அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு அடையாளம். அது அப்படியே இதுவாகி அப்புறம் ஒர்க் பண்ணுறாரு, இன்னொரு படங்கள் ஒர்க் பண்ணுறாரு. அப்புறம் வசந்த் தான் சொல்கிறாராம், இல்லை நீங்கள் வந்து படம் பண்ணலாம், ஒரு டைரக்டருக்கான அத்தனை இது வந்துச்சு, நீங்கள் இதுக்கப்புறம் போய் அசோசியேட்டாக அசிஸ்டன்ட்லாம் ஒர்க் பண்ணாதீங்க, படத்துக்கு முயற்சி பண்ணுங்கன்னு. இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான இதுன்னா முதல் பட வாய்ப்பு கிடைக்கிறது தான். அவர் ஏறி இறங்காத கதை, இது ப்ரொடக்ஷன் கம்பெனியே இல்லை. அவர் சொன்ன கதையை வந்து பல இடங்களில் வாலி கதை தான். அவர் நம்பிக்கை இல்லையோ, ஏன் வந்து ரெட்டை வேஷம்னா 2 பேருக்குமான அடையாளம், ஒரு மறுவாது ஒன்று வைக்கணும் இல்லை, 2 பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா, ஆனால் ரெட்டையர்கள் எப்படி நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு போகிற இடம் பூரா ரிஜெக்ட் ஆகி ஒவ்வொரு செவத்தில் அடித்த பந்து மாதிரியே வந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருந்தப்போ பாண்டி பஜாரில் வெறுங்காலோட அப்படியே கண்ணு சுற்றுது இவருக்கு. அப்படியே நின்றுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நடந்த இதுவே வந்து ஒரு மாருதி கார் அப்படி போய் பின்னாடி திரும்பி வருது. பார்த்தா உள்ளே வந்து அஜித், என்ன பாஸ் இங்கே நிற்கிறீங்கன்னு. ஆ சார், இல்லை சார், வாங்க உள்ளே உட்காருங்க அப்படின்ட்டு உள்ளே உட்காந்தவொடனே அவர் காலை பார்க்குறாப்புல. ஆள் சாப்பிட்லன்னா தெரியும் இல்லைங்களா, ஃப்ளோவாக பேச்சு வராது, முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும், டல்லாக இருக்கும் அப்படின்னு.
சோகம் டல்லாக இருக்கும்.
நேராக நம்ம போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவோன்றாரு. இல்லை சார் அப்படி இப்படின்றாரு இவர். வாங்க, நானும் இன்னும் சாப்பிடல, இவர் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டாரு. இவருக்காக போகிறாரு. ஒரு ஹோட்டலில் நல்லா சாப்பிட வைக்கிறாரு. பக்கத்தில் ஒரு செருப்பு கடையில் போய் செருப்பு வாங்கி கொடுக்குறாரு. என்னென்ன சார் ஒரு கதையை வச்சு நானும் சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஆசையில் இவங்களுக்கு பழக்கம், நல்லா ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்துருக்காரு. அப்படியா ஏதோ லைன் மட்டும் சொல்லுங்கன்னு அந்த லைனை சொல்கிறாரு.
ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, நான் ஒருத்தரை கூட்டு போகிறேன் வாங்கன்னு சொல்லி அவர் தான் நிக்காட்ஸ் சக்கரவர்த்தி, தன்னுடைய நண்பர் மறைந்த நிக்காட் சக்கரவர்த்தி கிட்ட கூட்டு போய் அறிமுகப்படுத்துகிறாரு. பண்ண உடனே முழு கதையும் சொல்லி முடிக்கிறார். ஃபுல்லாக ஆக்ஷனோட. இப்போ எப்படி நம்ம வந்து மார்க்காண்டினில் அந்த சில்கை பார்த்த உடனே ஆடுறாரு பாருங்க, டிஆர் மாதிரி, அது மாதிரி எழுந்து அப்படி ஒவ்வொரு சீனுக்கும் ஆடி நடித்து காமிச்ச உடனே நிக்காட் சக்கரவர்த்திக்கு ஒரு நம்பிக்கை வருது.
சிலுக்கு.
அப்புறம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 கேள்வி அந்த டவுட்டில் அந்த கதை மேலே கேட்குறாங்க. 50 கேள்விக்கும் அந்த டவுட்டுக்கும் அவர் பதில் சொல்கிறார். உங்களுக்கு நம்ப முடியுது? உங்களுக்கு ஒன்லைன் கேட்கும்போது, சார் தம்பி பொண்டாட்டி மேலே ஆசைப்படுறான் ஒருத்தன், உருவ ஒற்றுமையில் ஒரே மாதிரி இருப்பாங்க, வாலின் பேர் வச்சது அதுக்கு தான், வாலியோட கதை தான் தானே, சுக்ரீவன் வாலியோடைய கதை. அதை சொல்லி முடித்த உடனே ஓகே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது முதல்ல ஒரு 2 நாள் இவரை வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. என்னென்னா ஷார்ட் வைக்க தெரில அந்த டைரக்டருக்கு, எப்படி ஃப்ரேம் வைக்க தெரில அப்படின்ற விஷயம் சுற்றி இருக்கிற ஆட்கள்லாம் பேசுகிறாங்க. இவருக்கு ஒரு அவமானமாக ஆகுது, ஒரு மாதிரி இதுவாகுது. இது அஜித்துக்கும் நிக்காட் சக்கரவர்த்திக்கும் தகவல் போகுது. அவங்க கூப்பிட்டு ஒரு நல்ல கோ டைரக்டர் யாராவது ஒரு சொல்லி வச்சுக்கப்பா நீ அப்படின்னு தான் மறைந்த marimuthu அவருக்கு ஞாபகம் வருது. சார் ஆசை படத்தில் ஒர்க் பண்ணார், சூப்பராக இது பண்ணுவார் அப்படின்னு. அப்புறம் அஜித்தும் சொல்கிறார், ஆமாம் நல்ல கெட்டிக்காரர் அவர் அப்படின்னு கூப்பிட்டு விஜயசூர்யா சொல்லி தான் வந்து வாலி படத்தில் கோ டைரக்டராக marimuthu ம் இவர் வந்து டைரக்டராக பண்ணுறாரு. படம் ரிலீஸ் ஆவதில் அவ்வளோ சிக்கல். படம் அடித்து முடித்த உடனே டிஸ்ட்ரிபியூட்டர், அப்போல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர் பார்ப்பாங்க, மீடியேட்டர் பார்ப்பாங்க. பார்க்குறாங்க, எங்கெங்கே இதை நம்புகிற மாதிரி இருக்குதுங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கணிப்புக்கு வருது. திரும்பவும் வந்து போட்டு காமிக்கிறாங்க, எதுவும் இல்லை. அப்புறமா சில ஏரியா ஓன் ரிலீஸ் பண்ணுறாரு நிக்காட் சக்கரவர்த்தி. அப்புறம் டாக் வருது படம். டாக் வந்து மீடியாக்கள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மாதிரியான கிடையாது, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் பார்த்து கிடையாது. மீடியாவுக்கு வந்து எப்போல்லாம் வந்து பிரிண்ட் மீடியா தானே, முன்னாடி 4 நாள் 5 நாள் முன்னாடி போட்டால் தான் வந்து அவங்க விமர்சனம் எழுதுகிறப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்போ அந்த புத்தகமோ வார இதழோ பேப்பரோ வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தான் ஒரு சம்பவம் என்ன ஆகிடுது, இவர் வந்து தீவிர நம்ம பூண்டி மாதாவுடைய பக்தர் sj surya. ஆனால் தன் நண்பரோடு சேர்ந்து பூண்டி மாதாவை பார்க்கறதுக்கு நடையாக போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் சன் டிவியில் வந்து திரை விமர்சனம் வரும் தெரியுங்களா, டாப் 10.
டாப் 10.
அவர் நண்பர்கிட்ட சொல்கிறார், நண்பா இங்கே எங்கன்னா டிவி இருக்குமா, இன்றைக்கி என் படம் என்ன இதில் கொடுக்குறாங்கன்னு தெரியல ரேங்க்கில் அப்படின்னு. அந்த ஊர் வந்து ஊர் பேர் வந்து சிக்கல், தஞ்சாவூர் மாவட்டத்தில் சிக்கல் கிட்ட போய் ஆமாம் அங்கே தேடுறாங்க.
சரி,
அப்போ அங்கே இருக்கிறவங்க விசாரிச்சப்போ ஒரு வீட்டை காமிக்கிறாங்க, அங்கே தாங்க கலர் டிவி இருக்குது அப்படின்னு. அந்த வீட்டை போய் தட்டுறாங்க. தட்டின வெளியே வந்து இது மாதிரிமான அந்த படத்தோட டைரக்டர்னா அவங்க நம்ப முடியல. இதுவோட போகிறாரு, பூண்டி மாதாவை தரிசனம் பண்ணுறதுக்கு போகிறோம், இந்த இதுவை மட்டும் டாப் 10 இதுவை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிடுறோம்னு வாசலுக்கு வெளியே அப்படி நிற்க வச்சு சரி உட்கார வச்சு இது பண்ணுறாங்க. அந்த அம்மா வீட்டு உள்ள யாரும் தெரியும் இது பண்ண மாட்டாங்க இல்லையா.
தெரியாதவங்கள எப்படி விடுவாங்க சார்?
போடுது ஒவ்வொரு படமாக. முதல் 1வது இடத்துல வந்து அந்த படத்தை நிறுத்தி பிரமாதமான ஒரு விமர்சனம் கொடுக்குறாங்க.
ரொம்ப அப்படியே கண்ணீர் வர ஆரம்பிச்சேன். அதை விட நெகிழ்ந்த சம்பவம் என்னன்னு sj Surya வந்து சொன்னது என்னென்னா, அந்த அம்மா சொன்னாங்கல்ல, நீங்கள் தான் இந்த படத்தோட டைரக்டரா தம்பி, நான் அந்த அம்மா அப்படின்னு. அப்புறம் கூட இந்த நண்பர் சொன்னோடனே கடகடன்னு போய் ஒரு பேப்பரை எடுத்துன்னு வந்து, அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது இல்லைங்களா, ஒரு ஆட்டோகிராஃப் போடுங்கன்னு பொல பொலன்னு அழுதுட்டாப்லையா. என் முதல் ஆட்டோகிராஃப் வாங்க அந்த அம்மா தான் அழுதுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பேப்பர் இல்லை ஒரு ரூபா நோட்டு எடுத்து அந்த அம்மா கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாப்ப விஜய் சூர்யா. நீங்கள் போடுங்கம்மா, என் முதல் ரசிகை நீங்கள் தான், என்கிட்ட யாரும் இந்த மாதிரி இது பண்ணதே கிடையாது அப்படின்ட்டு அந்த அவங்க போட்டு கொடுத்த அந்த இது இன்னும் பத்திரமாக வைத்துள்ளார் அவர். போய் அந்த நான் முடிச்சுட்டு வந்து அது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயம்னு. அது பிறகு வந்து குஷி பண்ணுறாரு, அவருடைய இது போகுது. திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹீரோவுக்கு கதை சொல்ல போகிறாரு. கதை சொல்ல போய் அது நிராகரிக்கப்பட்டு இந்த படத்தில் நாமளே நடித்தா என்ன அப்படின்னு முடிவுக்கு வந்து தான் நியூ இந்த படம். படம் நடக்கும்போது அப்போது sj Surya, இப்போ இருக்கிற sj Surya கிடையவே கிடையாது. பயங்கர கோபக்காரர், டென்ஷன் ஆகக்கூடியவர். என்னென்னா இந்த வெற்றி, போராடி கிடைச்ச வெற்றி, அந்த வெற்றியை தக்க வச்சுக்கணுன்ற வெறி தான் அந்த கோபமாக மாறுறது.
தக்க வச்சுக்கிறேனுங்கிற அந்த வெறி புரியுது.
அது இருக்கக்கூடாதுன்னு அந்த இதுதான். இவ்வளோ காலம் காத்திருந்து கிடைச்ச ஒரு பலன் கை நழுவி போயிட போதோ மாறிட போதோ அது வந்து கோபமாக மாறும்.
அந்த ஒரு பயம் ஆட்டோமேட்டிக்காக கோவமா மாறும்.
அந்த சமயம் தான் சிம்ரன் மேலே வந்து செல்ஃபோனை எரிஞ்ச விவகாரம் மீடியாக்களர்கிட்ட பேசுனது பெரிய இதுவாகி அப்புறம் மன்னிப்புலாம் கேட்டு அந்த படம் இதாகிடுச்சு. அப்போது நான் வந்து பாண்டி பஜாரில் ஒரு 4 இதழில் அலுவலகம் இருந்தது, அங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு தணிகாச்சலம் ரோட்டில் தான் ரொம்ப காலம் ஒரு ஃப்ளாட்டில் இருந்தார். டி நகர் தணிகாச்சலம் ரோட்டில் sj Surya அந்த அந்த ஃப்ளாட்டு முன்னாடியே வந்து sj Surya ஆட்டோ ஸ்டாண்டுன்னே இருக்கும், வந்து இன்றைக்கும் இருக்குது. அப்போ அந்த வழியாக போகும்பொழுது நான் நைட் டியூட்டி முடிச்சுட்டு பேஜெல்லாம் முடிச்சு போட்டு அங்கேயே படுத்துட்டு வெடிகாலமாக எழுந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாட்லேருந்து இவர் அறையிலேருந்து சவுண்டு சத்தமாக இது கேட்கும். ஒரு நாள் வண்டியை நிறுத்திட்டு போனால் டான்ஸு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னங்க வாங்க வாங்க அப்படின்ட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் நடிகன்னா இதெல்லாம் இது வேணும்ல, ஸ்டண்ட்டுக்கு சண்டை பயிற்சிக்கு குதிரை ஏற்றம் தன்னை இந்த இடம் இன்றைக்கி நம்ம வந்து சொல்கிறோம் sj சூர்யாவை வந்து ஆஹா ஓஹோன்னு, இந்த உழைப்பு தான் இந்த பலன் வந்து இன்றைக்கி கிடைக்குது. உள்ளே நம்ம நடிகனாக உள்ளே இறங்க போகிறோம், அதற்கான தகுதி என்ன, எக்ஸசைஸ் பண்ணுறது. உள்ளே ஒரு சின்ன ஜிம்மு மாதிரி வச்சுருந்தார், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தார். அடுத்தடுத்த படங்கள், பிறகு வந்து டைரக்ஷனில் சில இது, அவருக்கு வந்து பெரிய நடிகனாக வந்து வேற ஒரு பரிணாமத்தை கொடுத்தது மகேஷ் பாபுவுடன் நடித்த ஸ்பைடர். அதுதான் ஸ்பைடர் படம் தான். ஸ்பைடர் படம் ஓடலே கண்டி sj சூர்யாவோட நடிப்பு அங்கே தான் தனித்துவமே தெரிய ஆரம்பிச்சது. அதன் பிறகு மல மல மலமலன்னு படங்கள் ஒரு பக்கம், அவரோட டைரக்ஷன் வந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட நாம் வந்து திருநெல்வேலி பக்கத்தில் வாசுதேவநல்லூரிலிருந்து நடிகனாக வேண்டும் என்ற வந்த அந்த கனவு வந்து இப்போ தான் ஒவ்வொன்றா பூர்த்தி ஆகுதுன்னு ஒரு முடிவோடு வந்தார். அது பிறகு 2-3 படங்கள்லாம் கூட எடுத்தார், அந்த அளவுக்கு சரியாக போகலை. இதுதான் நம்ம ரூட்டு, பிடிச்சிருவோம் அப்படின்னு. மாநாடு வந்தது. விஜயசூர்யாவுடைய மெர்சல் பிரமாதமான அது.
மெர்சல் கூட நல்ல பேர் வாங்கி கொடுத்துருச்சு சார்.
அந்த ஒரு நெகட்டிவாக டாக்டர் ரோல் பண்ணியிருந்தது வேறு லெவலில் பேச வச்சது வந்து. அதுக்கு தான் வந்து இப்போ இடையில பார்க்கும்போது, சார் லியோவில் நீங்கள் ரகசியமாக இருக்கிறீங்களா சார், நீங்கள் ஒன்று சார் இல்லை சார் அப்படின்னு ஏதோ சொல்லிகிட்டு இருந்தார். மார்க் ஆண்டனி ப்ரொமோஷனில் வந்தப்போ, இல்லை சார் அதெல்லாம் வந்து இது இருந்திருந்தால் கண்டுபிடிச்சிருப்பாங்களே சார் அப்படின்னாப்புல வந்து பண்ணணும்னு ஆசை தான், கூப்பிட்டு இருந்தால் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. விஜய் சார் கூட பண்ணுறதுக்கு யாருக்கு சார் வலிக்கும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். குஷின்னு ஒரு படத்தை எடுத்தவர். அதே பேரில் தெலுங்கில் ஒரு படம் வந்து தமிழ்லேயும் வந்து தெலுங்கில் சூப்பர் டூப்பராக விஜய் தேவரகொண்டா படம் ஓடி பட்டையை கிளப்பிடுச்சு. ஏன் குனிகிறீங்க? அந்த படம் பார்த்து ரொம்ப ஃபீல் ஆகிட்டிங்களா?
இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார்.
ஆஹா
பட்டையா கிளம்பிடுச்சு.
அப்படின்ற அளவுக்கு அப்படி தான் ஒரு மாநாடுக்கு பிறகு அதுவும் குறிப்பாக வந்து இந்த வந்தான் சுட்டான் ரிப்பீட்டு
வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டா சார்.
ரிப்பீட்டு இதுதான்.
அது அப்படியே முணுமுணுக்கு வச்சிட்டாரு சார். இப்போ அந்த ஒரு டைலாக் இருக்கும் இல்லையா சார், இப்போ sj surya சொன்னால் அந்த டைலாக் வந்து வாயில் ரிப்பீட் ஆகிற அளவுக்கு ஒரு கிரியேட் பண்ணிட்டார் சார்.
எனக்கு என்னென்னா அவரை பார்க்கும்போது ஒரு நவீன நடிகவேல் எம்ஆர் ராதா மாதிரி தெரிகிறார், அப்படியே திட்டோ. அதுவும் மார்க் ஆண்டனி பார்த்த பிறகு உண்மையிலே இறங்கி விஷால்லாம் அப்படி ஓரங்கட்டி விஷாலே ஸ்பேஸ் கொடுத்துட்டாப்புல. அது ஒரு பெரிய இது வேணும் வந்து, அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் வந்து. ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கும்போது ஒரு நடிகரால் தாங்க முடியல, எடிட்டிங்கில் போயெல்லாம் சொல்லுவாங்க தெரியுங்களா, சொல்லியிருக்காங்கன்னு, அவன்லாம் கட் பண்ணி தூக்குங்க அப்படின்னு வாங்கலாம் வந்து. அதெல்லாம் இல்லாமல் நான் ஒதுங்கிறேன் நண்பா, நீ உன் வேலையை நீ பட்டையை கலப்பு அப்படின்னு அது மாதிரி வச்சு இப்போ ரெண்டு கேரக்டரில் சம்பவம் பண்ணியிருக்காரு. அதுதான் sj surya. இதுதான்
இப்படி தான் கடந்து வந்திருக்காரு சார். அவருடைய குடும்ப வாழ்க்கை என்ன சார்? அப்படியே
திருமணமே பண்ணிக்கல. இப்போ கூட வந்து இதில் கேட்டப்போ சிரிச்சுக்கிட்டே இருந்தார். சிரிச்சுக்கிட்டே இருந்தோடனே இவர் தான், நான் திருநெல்வேலி எடிஷனில் பத்திரிகையில் எழுந்தப்போ எப்பொழுது திருமணம் நடிக்கும் பப்புவுக்கு அப்படின்னு எழுதியிருந்தேன்.
திரும்ப
என்னென்னா பப்புன்னு ஒரு கேரக்டரில் பண்ணியிருந்தார் அந்த நியூ படத்தில் வந்து அப்படின்னு இவர் தான் எழுதி. ஏன்னா அவங்க அப்போ இருந்தப்போ அவங்க சிஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, தம்பிக்கு சொல்லக்கூடாதுங்களா நீங்கள் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்றாரு அப்படின்னு. அது என்ன அவருக்கு இதுவாக இல்லை, முழுக்க முழுக்க சினிமாவுக்குள்ளேயே சிங்கிளாகவே
சிங்கிளாகவே இருந்து சினிமாவிற்காகவே இருக்கார் சார்.
இருக்கார் வந்து. அது ஒரு ஆமாம். அதுக்கப்புறம் பர்சனலாக கேட்கவும் முடியல, ஒரு சிரிப்போடே நிறுத்திட்டார். அதெல்லாம் வர நடக்கும் சார் நடக்கும் சார் அப்படின்ட்டு விட்டுட்டார் வந்து. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வந்து சொன்ன மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், ஒரு சட்டில்டான வில்லனாக நடிக்கிறதுக்கு தமிழ் சினிமாவில் ஆள் இல்லை. அதை மிக சரியாக செய்து கொண்டிருக்கிறார். பிரகாஷ்ராஜ் இடத்த இவர் வந்து பிடிச்சிட்டார் வந்து.
அதுவும் அந்த நகைச்சுவை கலந்த வில்லன் அதுதான் சார்.
ஆமாம், அது என்னென்னா நீங்கள் அந்த பேசுகிறத வந்து நீங்கள் சொல்ல மாதிரி அந்த வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டுன்றத வெளியே வந்து பசங்க பேசுகிற அளவுக்கு ஆளுன்னு மேற்காண்டிலாம் சில டைலாக்லாம் அது மாதிரி தான் வந்து சிலுக்கு ஒரு பஸ்ஸில் இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே மாறி ஒரு கேரக்டரை வந்து அந்த அடியே அந்த பாட்டுக்கு ஆடிட்டு டேய் சும்மாரா நீ வேற அப்படின்ற அந்த டயலாக்கு அசால்ட்டான ஒரு நடிப்பு இருக்கு இல்லைங்களா. அதெல்லாம் எப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் சும்மா இருக்கும்போது வீட்டில் கண்ணாடி முன்னாடி நடித்து பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். அது இல்லைன்னா இவ்வளோ இது வரவே வராது வந்து.
சரிம்மா
என்னதான் நம்ம பிறவி நடிகனாக இருந்தாலும் வந்து அதுக்கு ஒரு ரிஹர்சல், அதுக்கு ஒரு ட்ரைனிங் ஒன்று எடுக்கணும் இல்லைங்களா? அதை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் நான் SJ Suryah.
Okay sir. அவர் வந்து ஆரம்ப காலத்தில் போட்ட உழைப்பு, கஷ்டப்பட்டது, அதற்கெல்லாம் பலனாக தற்பொழுது ஒரு உச்சத்தில் இருக்கிறார் சார். அவர் உள்ளே வந்தாலே அந்த சிரிப்பும் அந்த ஆரவாரமும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு கலைஞனாக மாறி இருக்கார் sj Surya. அதற்கெல்லாம் ஆரம்பத்தில் பட்ட கஷ்டங்கள்னு பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிகள் சார்.
வணக்கம்.